சந்தோஷம். எங்க வீட்டுல ஒரு பொண்ணு பிறந்து வளர்ந்து அந்த பொண்ணுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா திருமணம் நடந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ, அதை விட நூறு மடங்கு சந்தோஷமா இருக்கு கிங்காங் அந்த பொண்ணுக்கு இவ்வளவு கிராண்டா நடக்கும். அந்த ஒரே ஒரு மனுஷனுடைய அன்பான அழைப்புக்கு தான் இவ்வளவு சீனியர் ஆக்டர்ஸ் எல்லாம் மேடையில் இருக்காங்க. பஞ்சமி நான் இவ்வளவு கூட்டத்தை நான் கூப்பிட்டு பேசுறதுக்கான காரணமும் அதுதான். இங்க நிக்கிற எல்லாரோட ஆதரவும் அதுதான். நீங்க இங்க இருக்கிற அத்தனை பேர் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மனசார இந்த மண்டலத்துக்கு வெளில போறப்போ மனசார இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அந்த மனுஷன் உழைப்புக்காக, அந்த மனுஷன் அன்புக்காக, அந்த மனுஷன் இவ்வளவு முயற்சி பண்ணி எடுத்ததுக்காக எந்த ஒரு குறைவும் இல்லாம நிறைவோட பெரியவர்கள் சொன்ன பதினாறு செல்வங்களையும் பெற்று மன நிறைவோட ஆரோக்கியத்தோட அன்போட வாழணும். பொதுவா மணமகளையும் மணமகளையும் வாழ்த்துறப்ப இப்ப பொண்ணு மாப்பிள்ளை பேர் என்ன நமக்கு? கீர்த்தனா நவீன். ஆமா, பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்துறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நிலவும் வானும் போல, மலரும் மனமும் போல, தென்றலும் இனிமையும் போல, நகமும் சதையும் போல, இப்படிலாம் வாழ்த்துவாங்க. நான் கீர்த்தனா நவீனா அப்படி வாழ்த்த போறது இல்ல. இது என்ன மண்டபம்? M K P Mahal, M P K Mahal, M P K Mahal. இனிமேல் இனிமேல் எம் பி கே மஹால்ல யாருக்கு திருமணம் நடந்தாலும் அவங்க கீர்த்தனா நவீன் மாதிரி நல்லா வாழவும் வாழ்த்துற வண்ணம் இந்த வாழ்க்கை அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு துணை நிற்கட்டும். மரியாதைக்குரிய அன்பு தலைவர் எங்க அண்ணன் சார்லி வந்திருக்காரு. இன்னும் நிறைய பேர் வர போறாங்க. உங்க வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை மணமகளுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் அன்போடு கொடுத்தேன். Thank you so much. Love you all. நன்றி அண்ணன், லவ் you.
எப்போ கிங்காங் போனாலும் வாடா சங்கரா அப்படின்னு அன்போடு அழைக்கக்கூடிய சார்லி அண்ணன் வந்திருக்காங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம மத்தியில சார்லி எவ்வளவு பெரிய நடிகர். எங்க காமெடி நடிகர்களே அதிகம் படித்தவர் சார்லி தான். சார்லி சார்லி சார் தான் அதிகம் படிச்சிருக்காங்க, டாக்டரேட் வாங்கியிருக்காங்க. சார்லிக்கு அப்புறம் அதிகம் படிச்சது முத்துக்கால சேர்த்து கட்டவராரமா அந்த முத்துக்கால அவர் வந்து அதிகம் படிச்சவர். அதனால காமெடி நடிகர்கள் நிறைய அறிவாளிகள்லாம் இருக்காங்க, நிறைய படிச்சவங்க இருக்காங்க. தயவு செய்து வழி விடுங்க. அங்க இருக்காங்க, பாத்துட்டீங்கன்னா அப்படியே இறங்குங்க. அப்படியே பார்த்தவங்க அப்படியே கொஞ்சம் இறங்குங்க. இப்போ உங்க மத்தியில திரு சாரப்பாம்பு சுப்புராஜ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார், திரைப்பட நடிகர்.
மிக மிக சிறந்த திருமணத்துல ஒரு திருமணம்னா கிட்டா உடனே அவங்க பொண்ணு நடக்கிற திருமணத்தை சொல்லலாம். நல்லா கைத்தட்டலாம் அப்பாவுக்கு.
பெரிய வந்திருக்கின்ற எல்லா மக்களுக்கும் இது எங்க வீட்டு கல்யாணம். என் பொண்ணுக்கு என் பொண்ணுக்கு என் மருமகனுக்கு தான் கல்யாணம். நீங்க வந்து வாழ்த்துறவங்க அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா கிங்காங்க மாதிரி ஒரு மனசு யாரும் இல்லை. யாரு அவர் வைக்காத இடமே இல்லை. பத்திரிக்கை மோடிக்கு வைக்கல, ஏன்னா அமெரிக்கா பிரசிடண்ட் யாரும் வைக்கல, எல்லா வீட்லயும் போற இதுல பத்திரிக்கை தான். பார்த்தா ஈரோடு இங்க இருக்கு, ஈரோடு இருக்கு, சேலம் இருக்கு, எல்லாமே இங்கதான் இருக்காங்க. வந்தவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நிறைய நடிகர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய நண்பர்கள் அது யாருக்காகனா ஒரு உழைப்பாளி, மிகுந்த பெரிய உழைத்துக் கொண்டே இருக்கின்ற எங்க கிங்காங்க அவர்கள் இரவு பகலுமாக எந்த ஊரில் இருந்தால் ஆடிக்கொண்டிருப்பார்கள். எந்த மேடையில் இந்த மாதிரி மேடை எந்த மேடையில இருந்தாலும் ஆடுவார். அப்படி கஷ்டப்பட்டு வந்து இன்னைக்கு அவரை சம்பாதிச்சு பிள்ளைகளை படிக்க வச்சு அம்மா அப்பாவெல்லாம் சிறப்பாக இருந்து அக்கா தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ அவர் பெரிய தகப்பனா இருக்கிற அவருக்கு ஒரு கைத்தட்டுங்க முதல்ல. சிறப்பு மிகுந்த மனிதனுக்கு வாழ்க வளமுடன். எல்லாரும் வந்ததுக்கு நன்றி நன்றி.
அதெல்லாம் தப்பே முடியாது.
அன்பு சகோதரர் திரு வையாபுரி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நகைச்சுவை நடிகர் வையாபுரி அவர்களை.